Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் சாட்டர்டே அன்னைக்கு எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. அப்போ வாங்க vlog continue பண்ணலாம். சாட்டர்டே வந்து எல்லாருமே ஒரு செவன் தேர்ட்டிக்கு தாங்க எந்திரிச்சிருந்தோம். காலையில் வந்து ஒரு எல்லாருமே எந்திரிக்கவே முடியல. அவர் வேறு மொதல் நாள் வந்து திருச்சியிலேருந்து டியூட்டி முடிச்சுட்டு ஒரு டென் தேர்ட்டிக்கு தான் வீட்டுக்கே வந்திருந்தார். எல்லாருமே நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. அந்த அன்னைக்கு வந்து ரித்வீனுக்கும் ஸ்கூல் லீவு அப்படின்றனால. எந்திரி எந்திரி எந்திரி, டீயை குடி, மணி எட்டு மணி ஊத்தவா?
ம் வா இங்க வா.
அப்புறம் உங்க கேட்கவே இல்லை.
இல்லை கேட்டேன்னுச்சு, வா வாப்பா. ஆ அப்பா கேட்டியா? அப்பா காணான்னு தொலாவுச்சாமா?
ஐயோ பொய் பொய் பொய்
ஏன்ப்பா வாய் ஏன் எப்படி போகுது? அப்பா காணான்னு தொலாவுனியா?
பொய் பொய். உனக்கு யார் பிடிக்குப்ப?
ம் சரி, உனக்கு யாரை பிடிக்கும்?
சொல்ல மாட்டா. ஏன்னா சொன்னா இவ அடிப்பா, சொல்லலைன்னா அவன் அடிப்பான்.
நான் அடிக்க மாட்டேன், நான் அடிக்க மாட்டேன்.
இங்கதான் இருக்காங்க. எங்க இருந்தாங்க? எங்கடா இருந்தீங்க?
ப்ராப்பரா சொல்றேன், வா. எந்திரிச்சு வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, எந்திரிச்சு வா.
இப்படி திருப்பி வை, இப்படி திருப்பி அப்பா வச்சு விடுதா அப்பாவா?
வா.
Super super. எங்க கை எடுத்துக்க. ஏ அம்மா பாரு, எங்க அம்மா பாரு.
இந்த அம்மா அப்புறம் தொடக்கூடாது.
அஞ்சு நாள் ட்ரெஸ்ஸு வந்து மொத்தமாக கொண்டு வந்துட்டாருங்க. இப்போ அதை வந்து மிஷினில் போடுறதுக்கும் கையில் துவைக்கிறதும் தனியாக வந்து பிரித்து எடுக்கணும் அப்படின்றனால வச்சு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன் இந்த கதை உடச்சிருச்சுங்க?
எந்த கதவை உடச்சிருச்சுன்னா அங்க அதுதால எப்படி வண்டி பை சைக்கிள் கீழே விழுந்தா?
ஏதோ இந்த பைப்பை ஏன் ஓடிட்டு இருந்த மிஷினை பைப்பை க்ளீன் பண்ணுறேன்னு பண்ணி விட்டு வேலைலாம் வேலை தான் வைக்கிற. ஃபோர்ஸாக வரும்,
விழுகுது விழுகுது, தெரியாது அதுல வா.
ஃபோர்ஸாக விழுகும்.
அத்தா வந்து குச்சிக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருந்தாங்க. சரி, தோட்டத்தில் வந்து பேலன்ஸ் கொஞ்சோண்டு விட்டுருந்தாங்கங்க. அதையும் பண்ணி வந்து பறிக்குது அப்படின்றனால எல்லாம் பிடுங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. மணி வந்தனால வந்து நல்லா வேக வச்சு கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அவருக்கு இந்த மாதிரி கொடுத்து அதில் உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்டா தான் பிடிக்கும் அப்படின்றனால அதை வச்சோடனே ரித்வின் வந்து எனக்கு இந்த கிழங்கு பிடிக்காதே, இதை ஏன் கொண்டு வந்தீங்க வச்சிங்க அப்படின்னு சொல்லி ஓரியாண்டுக்கிட்டு இருக்கான்.
என்ன சொன்ன? என்ன நீ சட்டினியா? என்ன நீ சட்டினியா? அது பேரு.
வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கனால வந்து பிள்ளைங்களை ரெண்டு பேர்த்தையுமே மணி வந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு.
ஆ சேட்டை பண்ணுறதுக்கு தான் தமயந்தி பார்க்கறது. அந்த ஃபேண்ட்டு பத்தாம் போச்சு, அதுக்கு தான் அந்த ஃபேண்ட்டை வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் புல் வெட்டுறதுக்கு.
கலண்டுக்கிட்டு கலண்டுட்டு வந்துச்சு. வேற கூட மாட்டு இந்த இந்த பைப் கூட வருது.
ம் ம்
இந்த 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 ரொட்டி வேணுமா? இந்த ரொட்டி பிடிச்சி ஆள் கொடு.
ரொட்டி எடுத்துக்கோ, அக்காடக்கு வாங்கிக்கோ.
அக்காட்ட கொடு, அக்காட்ட கொடு. ஆளுக்கு அந்த தின்னு.
வெட்டலாம் வா, நீ மோட்டர்
இந்தாடா, உனக்கு ரெண்டு பீஸ் தரேன். ம் ம் ஆ போ, நீ சாப்பிடு. நீ மயிலுக்கு போடக்கூடாது, நீ சாப்பிடு.
மயில் வந்து தின்னட்டும். மயிலுக்கு குட்டி வைத்த
பால் கொண்டு வந்துருக்கலாம்ல.
அப்ப நீ புல்லு
ஆ
இப்ப நீ உடனே என்ன சொல்லிட்டு நீ டீ பால் கொண்டு வந்துருக்கலாம்ல.
பால் என்ன பால் என்ன டீ குடிச்சுக்கும்ல பாப்பா?
காப்பி தட்டி விட்டா போ.
பால் என்ன டீ குடிச்சுக்குவியா?
ஆ
குடிச்சுக்குவியா?
பாலு
பாலுக்கு எங்கே போகிறது போ.
பாலு
பாத்துக்க. மட்டை, ஐயோ மட்டை.
அப்படி வா,
பண்ணி எடுத்தனே கொஞ்சம். ஆச்சு ஆச்சு
ரெடியாச்சு.
வெட்டியாச்சு.
அப்படியே உரிச்சுட்டே வரணும்.
எங்க அந்த புள்ள? பாப்பா
வந்துருச்சா?
இதான் டியூப் லைட்.
வந்துரு வந்துரு.
வா வா.
போடா,
ஐயோ அஜய் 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 நில்லு நில்லு நில்லு.
இங்கிட்டு வா. ஐயா ஐயா பயப்படுது.
ஐயோ ஐயோ ஏய் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா சாமி, இங்கிட்டு வா. ஐயோ வா சாமி வா சாமி.
ஐயோ, ஏன்
அதுல மண்டையில அடிச்சிட்டீல.
அப்படியா? தெரியாம முடிச்சிட்டேன்.
ஏ தெரியாம அப்பா அடிச்சிருக்கான்.
உனக்கு இது ஒரு சந்தோஷமா? உனக்காண்டி தான் இப்போ ஸ்டார்ட்டே பண்றேன் பாரு. ஸ்டார்ட்டே பண்ண முடியாது இதை. இல்லைனா பாப்பா தமிழ் தள்ளிக்கோ.
ஒரே சார் தள்ளி போச்சான் தங்கம். அங்கிட்டு அப்படியே வரட்டு, நீ திரும்பக்கூடாது, அப்படியே வரட்டு. ஆ ஆ ஆ
போறமே.
போடா, வேலை எங்கம்மா சாரு மீனா சாமி ஜன்னல் இருக்கு சார்.
நான் திங்கக்கிழமை கூட்டு போறேன்.
நம்மளோட மகிழினி கிட்ஸ் வேரில் பார்த்தீங்கன்னா புதுசாக லான்ச் பண்ணியிருக்கேன் இந்த unique sets. Boys and girls ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான். இதை வந்து சரி தம்பி பாப்பாவுக்கு போட்டு விட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ பார்க்கலாம் அப்படின்றனால தான் போட்டு விட்டுட்டு இருக்கேன். உண்மையாக சூப்பராக வந்துருந்துச்சுங்க கலர்ஸு. நிறைய பேர் நேற்றே நாங்கள் வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து மகிழினி கிட்ஸ் வேரோட தான் அஃபிஷியலாக லான்ச் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கையிலே நிறைய ஆர்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு யூனிக் செட்ஸில் இருக்க மூணு கலர் தான் வந்து ஆர்டரே வந்து மூவ் ஆயிருக்கு. மகிழினிக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க சொன்னாங்க. பட் வந்து ஃபோட்டோவுக்கு போஸ்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாண்டுட்டு இருக்கேன். அப்பா சொல்கிறேன்ல பாப்பா, ஒரே ஒரு ஃபோட்டோ எடுப்பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்படியே அப்பனும் மகளும் கொஞ்சிட்டு இருக்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பாப்பா நான் சொல்றேன் கேப்பே கேட்க முடியாது. கேப்பியா?
கேட்பேன்ப்பா.
நில்லு. அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அடடடா,
சரி சரி இருக்கேன். அப்பா வந்து நீ நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுக்கேன், சரியா?
அழகா பாஸ் கொடுப்பீல போட்டோக்கு.
உட்காரக்கூடாது.
அது பாப்பாஜி பிடிக்காதா? சிவா
நாளைக்கே நாளைக்கு நாங்களும் சாமி கும்பிடுறோம். எங்களுக்கு
சரி.
என்னோட என்னோட பேண்ட் சட்டை.
ராஜ்யத்தை ஊட்டி விட சொல்லவா?
சா அக்காவை சாப்பிட சொல்லு,
அக்கா வீட்டுக்கு என்ன பாடு போட தெரியுமா? அவங்க தங்கச்சி அவங்க அக்கா எல்லாம் சாப்பிடக்கான்னு சொல்லு.
சாப்பிட சொல்லு அக்கா.
எங்களோட வீட்டில் புது வீட்டு சைடு பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்க ரொம்ப எந்த ஒரு திங்ஸுமே இல்லாமல் சும்மா வெறும் ரூம் மாட்டாக தான் இருக்குது. அதனால் அங்கே வந்து நம்மளோட மகிழினி கிட்ஸ் வேரோட ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுட்டு அங்கேருந்து அப்படியே ஆர்டர்லாம் எடுத்து கொடு கொரியர் பேக் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால அங்கே கொண்டு போய் வச்சுட்டோம்.
இந்த பைய விரிச்சு வச்சுக்கலாம், ஓகேவா?
ம் ம்.
வச்சுட்டு சாமி கும்பிட்டு சூடபத்தி காட்டிட்டு லான்ச் பண்ணிட வேண்டியதான்.
பார்த்தீங்கன்னா மேலே நம்மளோட வீட்டில் மாடியில் இருந்த ரூம்பை வந்து ரெடி பண்ணி இப்போ அங்கே தான் கொண்டு வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாமே அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆஹ் நான் எல்லாமே செல்ஃப்ல வச்சிருந்தேன். பாதி பொருள் அன்னைக்கு வந்திருந்தது, என் பர்த்டே அன்னைக்கு வந்திருந்ததெல்லாம். சரி, நாளைக்கு வந்து சாமி கும்பிட போறோம். நாளைக்குன்னா என்ன டேட் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. இன்னைக்கு வந்து தேதி வந்து பதினாலு, பதினஞ்சாம் தேதி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே அதுவுமா. ஆஹ் நான் வந்து லாஸ்ட் ஒன் வீடியோலயே சொல்லியிருப்பேன், ஃபிஃப்டீனா சிக்ஸ்டீனான்னு சொல்லி ஒரு ஆஸ்லேஷன்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அஃபிஷியலா லான்ச்சிங் வந்து நாளைக்கு மகிழினி கிட்ஸ் வேரோட அஃபிஷியல் லான்ச்சிங்கே நாளைக்கு ஃபிஃப்டீன் தான். ஃபிஃப்டீன் அதுமா நம்ம வந்து காலையில லான்ச் பண்ண போறோம். சாமிலாம் கும்பிட்டு லான்ச் பண்றோம். யாரையும் கூப்பிடல, நாங்க எங்க ஃபேமிலி அளவா வந்து சாமியை கும்பிட்டு லான்ச் பண்ண போறோம். நம்மளோட இன்ஸ்டா பேஜ்லயே பாத்தீங்க அப்படின்னா மகிழினியோட மகிழினி கிட்ஸ் வேர் அந்த இன்ஸ்டா பேஜ்லயே வந்து ஆஹ் ஃப்ராகுக்கும் கேர்ள்ஸோட ஷார்ட்ஸுக்கான போஸ்ட் மட்டும் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டே நிறைய பேர் வந்து என்கொயரியில பண்ணியிருந்தீங்க. அதுல சில பேர்த்துக்கு வந்து கொரியர் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருந்துச்சு. ஆனா நாளைக்கு தான் அஃபிஷியலா நாங்க வந்து லான்ச் பண்ண போறோம். நாளையில இருந்து வந்து டூ டு எயிட் இயர்ஸ் வரைக்குமே நம்ம கிட்ட வந்து ஃபேப்ரிக் வந்து அவைலபிளா இருக்கு. அந்த ஏஜுக்குள்ள இருக்க உங்களோட குட்டீஸ்களுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட இன்ஸ்டா பேஜ், வாட்ஸ்அப் நம்பரு எல்லாத்துக்குமே நீங்க வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். நானும் மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்றேன். உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்ஸும் நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். கொரியர் சென்ட் பண்ணியிருப்போம்ல, அப்படி ரிசீவ் பண்ணி அவங்களோட குழந்தைகளுக்கு போட்டு விட்ட ஃபீட்பேக்ஸும் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதையும் நான் வந்து போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. ஆஹ் அதாச்சும் நம்ம வந்து ஃப்ராகும் கேர்ள்ஸோட செட்டு மட்டும்தான் நம்ம வந்து அப்போதைக்கு அந்த ரெண்டு ரெண்டு தான் லான்ச்சே பண்ணி இந்த ரெண்டே நல்ல ஒரு மூவிங்ல இருக்கு. ஆஹ் இப்ப மத்த எல்லாமே வந்திருக்கு. நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு வந்து வாங்கியிருக்கிறது வந்து டூ டூ எயிட் தான். இதுக்கு அடுத்த பேட்ச் வந்து இது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா மூவ் ஆகுது அப்படின்னா அடுத்து வந்து எயித்துக்கு அடுத்து இருக்க ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்க கேர்ள்ஸ்க்கான செட்டு, பாய்ஸ்க்கான செட்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு நெக்ஸ்ட் பேட்சே வந்து பைஜாமா செட்டு தான். டாப் அண்ட் ஃபேண்ட் பாட்டம் மாதிரி நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லி பிளானு. இப்போதைக்கு இதோட மூவிங் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான். இது கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்ஸ் இருக்கும்னு சொல்லி நான் மனசார நம்புகிறோம். நீங்களும் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, பண்ணாமலாம் இல்லை. நாங்கள் போட்ட ரெண்டு போஸ்ட்டுக்கே இது வரைக்கும் எங்களுக்கு ஐநூறு சப்ஸ்கிரை ஐநூறு ஃபாலோவருக்கு மேலே வந்திருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயம். என்னை நம்பி இவ்வளோ பேர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக மெட்டீரியலும் சூப்பராக இருக்குது. வாங்கினவங்க நிறைய பேர் வந்து அவங்களோட ஃபீட்பேக்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. வேணுன்றவங்க அதில் செக் பண்ணி பாருங்க. குவாலிட்டியான மெட்டீரியல் தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காட்டன் ஃபேப்ரிக் தான். எந்த ஒரு பாலிஸ்டர் மிக்சர் இல்லாத ஒரு கா ஃபேப்ரிக் தான் நம்ம வாங்கியிருக்கோம். வாங்கி கண்டிப்பாக ரிவ்யூ பார்த்துட்டு ரிவ்யூலாம் எப்படி வருதுன்ற பார்த்துட்டு கூட நீங்களும் பண்ணலாம். கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செவன் டு எயிட் வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். காலையில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஊரில் வந்து கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன். அது அடிச்சுக்கிட்டு முளைப்பாரிலாம் போட்டவங்களும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு ஆர்வம்லாம் இப்போ போய் பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வமாக இருக்குது. சரி, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு உங்ககிட்ட இந்த விஷயத்த கன்வே பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி சொல்லிட்டேன். நாளைக்கு சாமி கும்பிட்டு அப்படியே வந்து பார்ப்போம். அப்படியே ஓவராலாக மணி அப்படியே காட்ட சொல்கிறேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்னா இப்போதைக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்றனால கொஞ்சமான ஃபேப்ரிக் வாங்கி வச்சிருக்கேன். அடுத்தடுத்து நம்ம நிறைய வாங்கி நிறைய பண்ணலாம். பாட்டு பாடிட்டாங்கன்னு சொல்றேன், உடனே கேட்காது இதை சொல்லு அப்படின்றாருங்க. இப்போதைக்கு வந்து நமக்கு வந்து ஆர்டர் வந்து கொடுக்குற அளவுக்கு நம்ம கிட்ட வந்து ஸ்டாக் ரெடியா இருக்கு. அடுத்தடுத்து வந்து இன்னும் நிறைய ஆர்டர்லாம் வரையில வந்து அடுத்தடுத்து மெட்டீரியல் கலெக்ஷன்ஸோட வந்து நம்ம அடுத்தடுத்து அப்படியே பண்ணலாம். சரி, ஓகே, காலைல சாமி முறையில் பார்க்கலாம்.
அலேலங்கும்மி அலேலோ கோபாலந்தங்கையம் பத்திரகாளியும் ஒரு விருப்பத அம்மன் ஆடி வர கும்மியடி ஆடி வர.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாளைக்கு நம்ம மகிழினி கிட்ஸ் வேரோட லான்ச்சிங் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இன்றைக்கே போட்டிருக்கணும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குது அப்படின்றனால தான் அந்த வீடியோ வந்து தனியாக போஸ்ட் பண்ணுறேன். நாளைக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்துடும், மிஸ் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள். ஓகே, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.